Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. தீ பரவட்டும். ஏ என்னப்பா இது தீ பரவட்டுமா? கட் பண்ணுங்கப்பா டைலாக்க, சென்சார்ல கட் பண்ணுங்க, வெட்டுங்க. அது தீ பரவட்டும் ரொம்ப கொடூரமா இருக்க டைலாக்கு, வெட்டுங்க. அண்ணா, ஐயோ அண்ணாவா, என்னப்பா இது தப்பு தப்பான பேர்லாம் சொல்றீங்க நீங்க. அண்ணா பேர்லாம் சொல்லவே கூடாது. அண்ணா பேர் ரொம்ப மோசமான பேரு, தப்பான பேரு, வெட்டுங்க. சார் முப்பத்தி ரெண்டாயிரம் பெண்கள் காணாம போயிட்டாங்களாம். எப்படி காணாம போனாங்க? எல்லாரையும் பாருங்க, இஸ்லாமியர்கள் லவ் ஜிகாத் மூலமா கட்டாய மதமாற்றம் பண்ணி ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளா மாத்திட்டாங்களாம். எவ்வளவு பேர் சொன்னீங்க? முப்பத்தி ரெண்டாயிரம் பேர். ஐயோ ரொம்ப நல்லா இருக்குதே, நியாயமான ஸ்டோரி ஆகுதே. உடனடியாக அதை செக் பண்ணாமே அப்ரூவ் பண்ணி சென்சார் கொடுத்து தியேட்டருக்கு அனுப்புங்க. எங்க ஆய்வு பண்ணி பார்க்க வேண்டாமா? ஏதாவது தேவையே இல்லைங்க. இஸ்லாமியர்கள் சொல்லிட்டீங்க இல்லைங்களா, ஆய்வு தேவையே இல்லை. உடனடியாக அந்த படத்தை போட்டு பார்க்காம தியேட்டருக்கு அனுப்புங்க. இப்படி எதெல்லாம் மத்திய அரசுக்கு ஆதரவாகவோ மத்திய அரசு ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஆதரவாகவோ இருக்கோ அது எல்லாம் பாருங்க போட்டு பார்க்காமயே தியேட்டருக்கு அனுப்பிடுவாங்க. இதே அவர்களுக்கு எதிராக வச்சிருக்கணும் அவசியம் இல்லை, வைக்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தா கூட கட்டு. இந்த மாதிரி நாட்டுக்குள்ள போயிருக்கிற அநியாய அக்கிரமமான விஷயத்தை குறித்து தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். வாரிசு நடிகர் விஜயோட பிரச்சார வாகனம் பறிமுதல் சிபிஐ அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டு கரூர் சிபிஐ அலுவலகத்துக்கு கொண்டு வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்களாம். இந்த வண்டி எப்படி ஓடுது, எத்தனை டயர் இருக்கு, டயர்ல காத்தெல்லாம் நல்லா கரெக்டா வச்சிருந்தாங்களா, அந்த சமயத்துல பெட்ரோல்லாம் போட்டிருக்காங்களா, இல்ல பெட்ரோல் வண்டியா டீசல் வண்டியா, வண்டிக்குள்ள ஏசி எல்லாம் கரெக்டா ப்ராப்பரா ஒர்க் பண்ணான்ட்டு ஆய்வு பண்ணிருக்காங்களாம். என்னப்பா இதை நீங்க ஏதோ நக்கல் தனமா பேசி கிண்டல் பண்ற மாதிரி தெரியுதே. நாங்க ஏங்க நக்கல் நையாண்டி தனம் கிண்டல்லாம் பண்ண போறோம்? உண்மைதாங்க சொல்றோம். அந்த கரூர் சம்பந்தப்பட்ட வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாறிய கையோடு முதலிலேயே ஃபர்ஸ்ட் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் பண்ணிருக்கணும் சிபிஐ அதிகாரிகள். இல்ல டிவிகே கட்சியோட நிர்வாகிகளான ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், ஆனந்த், மதியழகன், பிரச்சார வாகனத்தோட டிரைவர், விஜயோட பிரச்சார வாகனத்தை ஓட்டிய டிரைவர் உட்பட அனைவரையும் டெல்லி சிபிஐ அலுவலகத்துக்கு அழைத்து விசாரிப்பதற்கு முன்பாகவாது இந்த பிரச்சார வாகனத்தை பறிமுதல் பண்ணிக்கணும் இல்லைங்களா? அப்பவும் பண்ணல. அப்படி இருக்கிற நாளெல்லாம் இந்த பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்யாமல் நாளைக்கு மறுதினம் பனிரெண்டாம் தேதி அன்று டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் விஜய் ஆஜராக உள்ள நிலையில் இன்றைக்கு பத்தாம் தேதி அன்று எதற்காக திடீரென்று விஜயோட பிரச்சார வாகனத்தை சிபிஐ அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும்? இந்த மாதிரி நம்ம கேட்கறத பார்த்து திடீர்னு ஒரு கூட்டம் கிளம்பி வந்து நம்மளை பார்த்து கேட்பாங்க, ஏன்பா என்னப்பா அது? அப்படி பார்க்க போனா சம்பவம் நடந்த அன்றே செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்றே விஜய் நீங்க கைது பண்றீங்களோ இல்லையோ, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை அந்த பிரச்சார வாகனத்தை அன்னைக்கே பறிமுதல் பண்ணிக்க வேண்டியதுதானே, ஏன் விட்டீங்க? அன்றைக்கே தமிழ்நாடு காவல்துறை அந்த வாகனத்தை பறிமுதல் செய்து அதனுள் பொருத்தப்பட்ட சிசிடிவியில் பதிவான காட்சி அடங்கிய அந்த டிவிஆர்லாம் நீங்க எடுத்துருக்கலாம் இல்லைங்களா? ஆதாரம் அப்பவே சிக்கியிருக்கும் இல்லைங்களா?
நீங்க பாருங்க, கோட்டை விட்டுட்டு இப்ப சிபிஐ வந்து குறை சொன்னா என்னங்க அர்த்தம் சொல்லி பாஞ்சி பறந்து வருவாங்க கடிக்கிறதுக்கு. இது குறித்து கரூர் சம்பவம் நடந்த மறுதினமே நம்ம பதிவு செய்த காணொலியில் சொல்லியிருந்தோம். ஒருவேளை உண்மையில் தமிழ்நாடு அரசு விஜயை கைது செய்திருந்தாலோ அவருடைய பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருந்தாலோ ஒட்டுமொத்தமான அனுதாப அலை விஜய் பக்கம் திரும்பி இருக்கும். பலியான நாற்பத்தோரு உயிர்களின் எண்ணிக்கை பெரிய அளவில் தெரிஞ்சிருக்காது. ஐயோ, திமுக அரசு அநியாயத்துக்கு மாற்று சக்தி ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறதே என்கின்ற காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இந்த மாதிரி அக்கிரமம் பண்றாங்களே, நல்லது செய்ய வந்த மனுஷனை இப்படி அக்கிரமத்துக்கு கைது பண்ணி இழுத்துன்னு போறாங்களே. பிரச்சார வாகனம், அந்த விஜயோட பிரச்சார வாகனத்தை பார்த்த நாள் முதல் திமுகவுக்கு ஏதோ ஒரு வகையில உறுத்தி கொண்டே இருந்தது. இன்றைக்கு அதையும் பறிமுதல் பண்ணிட்டாங்க. செட்டப்பு பண்ணி அவர் கூட்டத்தில் நெரிசலை ஏற்படுத்தி நாற்பத்தோரு உயிர்களை பலி வாங்கியது போதாதுன்னு விஜயையும் சேர்த்து கைது பண்ணி உள்ள உட்கார வச்சுட்டாங்களே, இந்த அக்கிரமம் எங்கேயாவது நடக்குமான்ட்டு ஒட்டு மொத்தமா அனுதாபாலையை தேடி கொண்டிருப்பார். அந்த சமயத்தில் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை விஜயை கைது செய்திருந்தால் அது வேற மாதிரியா சீனா இருக்கும்ட்டு.
காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்? மன்னவன் சாகிறான், கைகள் கட்டி பார்க்கிறாய். வாழ்க்கையின் காரணம் என்னை விட்டு போகுதோ? வீதியில் வீரவாள் தீ பிடித்து வேகுதோ? திரும்பி வா, எழுந்து வா, திரும்பி வா, எழுந்து வா, எழுந்து வா.
யார் யா அவங்களெல்லாம் கைது பண்ணி வச்சிருக்காங்க, உங்களை தடுத்து வச்சிருக்காங்க? யாருமே இல்லையே. கரூர் சம்பவம் நடந்த அந்த நொடியிலிருந்து கட்சி தலைவன் விஜயிலிருந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கிற அனைவருமே ஓடி போய் எங்கேயோ ஒளிஞ்சிருக்கிறீங்க. தமிழ்நாடு காவல்துறையிடம் இந்த வழக்கு விசாரணை இருந்த வரைக்கும் இருக்கிற அவங்க வீடு இருக்கிற தெரு திசை பக்கம் கூட எட்டி பார்க்காம பதுங்கி இருந்தாங்க. அப்படி ஒரு கட்சியே தலைமறைவாகி கரூர் கட்சி ஆபீஸை ஒட்டுமொத்தமா பூட்டி மொத்த பேரும் காணாமல் போயிருந்த நிலையில் விஜயோட பிரச்சார வாகனத்தை ஒரு வேளை தமிழ்நாடு காவல்துறை பறிமுதல் செய்திருந்தால் நாற்பத்தோரு உயிர்கள் பறி போன நிலையில் கூட திரும்பி பார்க்காம ஓடி எங்கேயோ பல வாரங்களாக ஒளிந்து கொண்டிருந்த விஜய் என்றுதான் பாருங்க இன்று வரை இல்லை. வரலாறு இருக்கும் வரை கண்டிப்பா வரலாறு பேசிக்கொண்டே இருக்கும். ஆமாங்க, இன்றைக்கு நம்ம பேசுவது வெறும் செய்தி. இதே செய்தி நூறு ஆண்டுகள் கழித்து கேட்கும் போதோ பார்க்கும் போதோ அது வரலாறு. கரூர் என்கின்ற ஒரு ஊர் தமிழ்நாட்டில் இருந்துதான். அப்போ அந்த சமயத்துல என்ன மாதிரி ஊர் பேர் மாறிக்கும் தெரியாது. ஒருவேளை கரூர்ன்ற பேர்லயே கூட இருந்திருக்கலாம் நூறு நூத்தி ஐம்பது வருஷம் கழிச்சு கூட இருந்தாலும் பாருங்க, அந்த சமயத்துல நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக விஜய் என்கின்ற ஒரு நடிகர் இருந்தாராம். அந்த நடிகர் ஆரம்பிச்ச கட்சியில அவர் கூட்டிய கூட்டத்திலேயே பாருங்க நாற்பத்தோரு உயிர்கள் இந்த இடத்துல தான் பறி போச்சுன்ட்டு வரலாறு பேசும். அப்படி பேசுகின்ற அந்த வரலாற்றோட பக்கத்தை புரட்டும் போது என்னப்பா நாற்பத்தோரு உயிர்கள் பறி போன நிலைமையில அந்த நடிகர் விஜய் தலை தெரிச்சு ஓடி போனாரமே அப்படின்ற ஒரு வரலாறு பேசிக்கொண்டே இருக்கும். ஒருவேளை விஜயோட பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்து விஜய் உட்பட எல்லாரையுமே பாருங்க, அந்த கட்சிக்குள்ள இருக்கிற எல்லாரையும் அங்கேயே கரூர்லயே வச்சு லாக் பண்ணி கைது செய்திருந்தால் வரலாற்று பக்கங்களில் வேறு மாதிரி எழுதப்பட்டிருக்கும். விஜயோட உண்மையான ஓடி ஒளிந்த முகம் தெரியாமலே போயிருக்கும். ஆனால் வரலாற்றில் எழுதப்பட்ட உண்மை வரலாறு, விஜயோட உண்மை முகம் இதுதான்ப்பா. பிரச்சனைன்னு வந்தா தலை தெறிக்க ஓடுவாரு. ஆனா கேமராவுக்கு முன்னாடி வேமா சூசோ இல்லாம
மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வந்து நிப்பா, இந்த விஜய் வந்து கேள்வி கேப்பா.
திரும்பி போற ஐடியாவே இல்ல.
அதே மாதிரிதான் விஜயோட பிரச்சார வாகனத்தை கூட திருப்பி தர மாதிரி ஐடியா இல்லைன்ற ஒரு தகவல் வந்து நிற்குதுங்களே. ஆய்வு செய்து விட்டு அவர்கிட்டவே திருப்பியும் கொடுத்துடலாம். இல்லைன்னா பாருங்க, ஒருவேளை பறிமுதல் செய்து கொண்டு போற பட்சத்துல நீதிமன்றம் மூலம் தான் பிரச்சார வாகனத்தை திரும்ப பெற வேண்டும் என்கின்ற தகவலும் வந்து நிற்குது. எது எப்படி இருந்தாலும் யாருமே பாருங்க இப்போதைக்கு திரும்பி போற மாதிரி ஐடியாவே இல்லைங்களாம். ஏன் அப்படி? பொலிட்டிக்கல் ஸ்டென்ட்டு, தேர்தல் ஸ்டென்ட்டு ஏதாவது ஒரு வகையில் அடிக்கணும் இல்லைங்களா? தேர்தல் தேதி வேற தமிழ்நாட்டில் நெருங்கினே இருக்குது. அப்படி தேர்தல் தேதி நெருங்கி கொண்டிருக்கும் சமயத்தில் ஏதாவது ஒரு வகையான அனுதாப அலையை விஜய் பக்கம் திருப்பினே இருக்கணும். அப்படி திருப்பினே இருந்தாதான் ஏதாவது ஒரு வகையில திரும்பறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் பாருங்க அடிக்கிற எலெக்ஷன் ஸ்டென்ட்டு, பொலிட்டிக்கல் ஸ்டென்ட்டு. ஏங்க சும்மா இருக்காங்க நீங்க, என்னங்க எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லினே இருக்கிறீங்க? ஆர்எஸ்எஸ் ஓட மறுமுகமாகத்தான் விஜய் இருக்காரு, பிஸ்கே ஜேபி கட்சியோட B team, A team, C team, என்னங்க நீங்க சொல்லுகிறீங்க அப்படின்னு யாரா பறந்து பாஞ்சி வந்து கேள்வி கேட்டீங்கன்னா அந்த மாதிரி இல்லை, பிஸ்கே ஜேபி கட்சியோட பி டீம் இல்லை, ஆர்எஸ்எஸ் ஓட மறுமுகமாக விஜய் தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்வது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் ஒரே ஒரு குரல் கொடுக்க சொல்லுங்க. என்னப்பா இது? யாரது? Censor board uncle, central government uncle, Modiji uncle, நான் யார் தெரியுமா அப்படின்னு கேள்வி கேளுங்க. ஏன் அமைதியா இருக்கீங்க? இதற்கு பேர் தான் சொல்லுவாங்க கள்ள மௌனம் என்று. அப்படி காக்கும் அந்த கள்ள மௌனத்திற்கு கிடைக்கும் லாபம் எந்த அளவுக்கு விஜய் அமைதியா இருக்காரோ இந்த பழி எல்லாமே தமிழ்நாடு அரசு திமுக அரசு மீதும் போகும். அவங்க தான் பாருங்க மறைமுகமாக கூட்டணி வைத்துக் கொண்டு பராசக்தி படத்துக்கு மட்டும் சென்சார் வாங்கி வந்துட்டாங்க. பராசக்தி படத்துக்கு ஒட்டுமொத்தமா தியேட்டர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேணும்னே வாண்டடா மறைமுக உறவுக்காரர்கள் திமுகவும் பிஸ்கே ஜேபி கட்சியும் பேசி வச்சுக்கின்னு என் படத்துக்கு சென்சார் கொடுக்காம பண்ணிட்டாங்கன்னு பிளான் பண்ணணும் இல்லைங்களா? பிளான் இல்லை, சொல்லிட்டாங்க டிவியில உட்காந்துக்கிட்டு.
அண்ணன் சொல்றதை வச்சு நான் சொல்லணும் அப்படின்னா திமுகவும் பாஜகவும் தான் இங்க கள்ளக்கூட்டினால இந்த ஒரு சென்சார் போர்டு வச்சு விளையாடுறாங்கன்னு நான் சொல்றேன்.
அதான் அதை சொல்லாம போயிட்டீங்கன்னா அப்புறம்
பராசக்தி பத்து திட்டமிட்டபடி பத்தாம் தேதி ரிலீஸ் செய்யப்படுது.
ம் ம்
ஆனா ஒன்பதாம் தேதி ரிலீஸ் செய்யப்பட வேண்டிய ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல அப்படின்னா மக்கள் திமுக எப்படி நினைப்பாங்கன்னு தெரியும்.
ஓகே ஓகே பாருங்க, அதாவது central board of invest C C B F C Pradeep ரொம்ப.
மக்களுடைய கோபம் அவர் மேல திரும்ப கூட ஒரே ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு ரொம்ப புத்திசாலித்தனமாக Stalin அவர்கள் இந்த விதத்தில் சொல்லியிருக்காரு.
பாஜகவும் திமுகவும் மறைமுக கூட்டணியில இருக்கிறாங்க. இங்க இருக்கிற திமுகவும் பிஜேபியும் பிஜேபியும் தான் கள்ள கூட்டணி.
இப்ப வரைக்கும் அவர் திமுகவுக்கு.
ஏதாவது ஒரு பாயிண்ட சொல்ல சொல்லுங்க.
இல்லங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த வேலையெல்லாம் செய்யறது.
என்னங்க திமுக என்னங்க ரோலு?
பொலிட்டிக் பொலிட்டிக்கல் அவங்க தான் கள்ள கூட்டணியில இருக்கிறாங்க, அவங்க தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் கள்ள கூட்டணியில இருக்கிறாங்க, அவங்க தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க, ஒட்டு மொத்தமாகவே விஜய் கட்சியை சேர்ந்தவங்க இது சம்பந்தப்பட்ட டிவி விவாதங்கள் நேற்றைய தினம் கலந்து கொண்டு எல்லா டிபேட்லையும் பாருங்க, சொல்லி வச்ச மாதிரி ஒரே ஸ்கிரிப்டை பேசியிருக்காங்க. இந்த மாதிரி வேமா சூசோ இல்லாத ஃபால்ஸ் நெரட்டிவ் தமிழ்நாடு முழுக்க பரப்பணும் இல்லைங்களா? அப்படி பரப்பத்துக்காகத்தான் இந்த வேலையில இறங்கியிருக்காரு விஜய். பராசக்தி படத்துக்கு சென்சார் வாங்கி வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இருபத்தஞ்சுக்கு மேல கட்டு பராசக்தி திரைப்படத்துல கொடுத்துருக்காங்க, சென்சார் கட் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கட்டுன்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். இப்போ இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கட்டை கொடுத்து தான் பராசக்தி படத்துக்கு சென்சார் கொடுத்துருக்காங்க சர்டிஃபிகேட்டு. இப்போ உங்களுக்கு எத்தனை கட்டு கொடுத்துருக்காங்கன்ட்டு அதையாவது சொல்லுங்க. வெளி உலகத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அடையாளத்தை பயன்படுத்தியிருக்கோம், அந்த காட்சியில இந்த மாதிரி ஒரு டைலாக் இருக்கு, காட்சி அமைப்பு இதை போல இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு, இப்படி பேசியிருக்கோம், அப்படி வச்சிருக்கோம், ஏதாவது ஒரு வகையில இதெல்லாம் என்னங்க தப்பு இருக்கு? எல்லாத்தையும் கட் பண்ண சொல்றாங்க சென்சார்னு சொல்லி வெளியே ஜனநாயகன் திரைப்படம் சம்பந்தப்பட்ட தயாரிப்பு நிறுவனமோ அல்லது வேற யாராவது விஜயாவது வெளியே வந்து சொல்ல வேண்டியதுதானே? இத்தனை காட்சியில நீக்க சொல்றாங்க, இவ்வளவு கட்டு கொடுக்குறாங்கன்ட்டு என்ன கட்டு கொடுக்குறாங்கன்னாவது வெளியே வந்து சொல்லுங்க. எதுவுமே சொல்லாம மிலிட்ரி சம்பந்தப்பட்ட அடையாளத்தை பயன்படுத்துறாங்க. எதுங்க மிலிட்ரி சம்பந்தப்பட்ட அடையாளத்தை பயன்படுத்துறாங்க? மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய வகையில் காட்சி வச்சிருக்காங்க. அதனால ஒரு சில ஆட்சேபணம்லாம் எங்களுக்கு இருக்கு இருக்குன்றாங்க. இந்த மத உணர்வுகள்னு சொல்லும் போது இதற்கு முன்பாக மதத்தையே அடிப்படையாக வைத்து எடுத்த திரைப்படத்தை எதுவும் ரிலீஸ் பண்ணல. என்னப்பா நிறைய வந்திருக்கு. மதத்தை மட்டுமே அடிப்படையாக வைத்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் மதத்தை மட்டுமே அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் சென்சார் ஆயிருக்கு, வெளியே வந்திருக்கு. ஆனா பாருங்க, இதையெல்லாம் தாண்டி பகவந்த் கேசரின்னு தெலுங்குல தெலுங்குல வெளிவந்த அந்த திரைப்படத்தை ரைட்ஸ் வாங்கி ரீமேக் பண்ற இந்த ஜனநாயகன் திரைப்படத்துல என்ன அரிய பெரிய ரகசியத்தை சொல்லியிருக்க போறாங்கன்ட்டு இந்த படத்தை இத்தனை நாட்கள் தடை செய்யற அளவுக்கு சேஸ் பண்ணிட்டே போனோம். கேட்டாக்கா மறைமுக உறவுக்காரர்கள் திமுகவும் பிஸ்கேஜேபி கட்சியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டாக சதி செய்து மறைமுக உறவுக்காரர்களாக இருக்கிறவங்க பராசக்தி படத்துக்கு மட்டும் சென்சார் வாங்கி வந்துட்டு அந்த படத்துக்கு எல்லா தியேட்டரையும் ரிலீஸ் பண்ணிட்டு வேணும்னே பாருங்க விஜய் படத்தை மறைமுக உறவுக்காரர்கள் சதி பண்ணி நிறுத்தி வச்சிருக்காங்கன்ட்டு. இந்த மாதிரி வேமா சூசோ இல்லாம ஃபால்ஸ் நெரேட்டிவ் செட் பண்றது தப்பு கிடையாது. இப்போ இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கட்டை ஓகேன்னு சொல்லி தான் பாருங்க பராசக்தி திரைப்பட குழு ஒப்புக்கொண்டு சென்சார் வாங்கி வந்துட்டாங்க. நீங்க ஓகேன்னு சொல்லிக்க வேண்டியதானே? எத்தனை இடத்துல இங்க கட்டு கொடுக்குறீங்க, இத்தனை இடத்துல கட்டு கொடுக்குறோம் ஓகேன்னு சொல்ல வேண்டியதானே? சொல்லிட்டு சென்சார் வாங்கி வந்துருக்க வேண்டியதானே? அதை விட்டு விட்டு எதற்காக இந்த மாதிரி டிராமா பண்ணி இழுன்னு இழுத்து இந்த படம் எப்போ வரும் எப்போ வரும்னு எதிர்பார்க்க வைக்கணும்? ஏன்னா படத்துல ஒண்ணுமே இல்லை. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தெலுங்கில் வெளிவந்த கேசரியை கிண்டி தமிழ்ல உப்புமாவாக்கி எடுத்து வச்சிருக்காங்கன்னு ரஷ் போட்டு பார்த்துடுறாங்க. ரஷ் போட்டு பார்த்து இந்த படத்துல சொல்ற மாதிரி எந்த ஒரு சர்ப்ரைஸான சஸ்பென்ஸோ சீக்வன்ஸோ பெரிய அளவுல இல்லைன்ற ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க.
அதற்கு பிறகுதான் பாருங்க டிராமா ஸ்டார்ட். ஜனநாயகன் படத்துக்கு எத்தனை இடத்துல சென்சார் கட் கொடுக்குறாங்க, எதற்காக கட் கொடுக்குறாங்க அப்படின்னு இவங்க உண்மையை சொல்லலைங்க. ஆனால் பராசக்தி திரைப்படம் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட கட்டு எந்தெந்த இடத்துல கொடுத்துருக்காங்கட்டு தெளிவா ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. தீ பரவட்டும் என்கின்ற டயலாக், தீலாம் பரவக்கூடாதுங்க, அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாதுங்க. அதற்கு பதிலாக மாற்றி தீ என்கின்ற வார்த்தையை எடுத்துட்டு நீதி பரவட்டும்னு மாத்துங்க. தீ குளிப்பதை போன்ற காட்சி ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருக்கு. ஆமாங்க, உண்மை சம்பவம் தானே, அந்த மாதிரி உணர்ச்சி பூர்வமா இருக்கணும் தான் வச்சிருக்கோம். இருக்கக்கூடாதே, என்னத்துக்கு உணர்ச்சி பூர்வமா இருக்கணும்? அந்த காட்சியை ஐம்பது சதவீதமா கட் பண்ணுங்க. ஹிந்தி என் கனவை அழித்தது, என்னங்க இந்த மாதிரிலாம் வைக்கிறீங்க நீங்க? ஹிந்தி என் கனவை அழித்தது நான் அப்படிலாம் வைக்கக்கூடாது, மாத்துங்க. என் ஒரே கனவை ஹிந்தி திணிப்பு எரித்ததுன்னு சொல்லுங்க. அடுத்து ஹிந்தி கத்துக்கிட்டு என்ன என்ன ஹிந்தி கத்துக்கிட்டு அப்படின்னு இழுக்கிறீங்க, இருக்கக்கூடாது. ஹிந்தி கத்துக்கிட்டு அப்படின்ற வார்த்தையை மியூட் பண்ணுங்க. ஹிந்தி அரக்கி, யோ தீ பரவட்டுன்ற வசந்தே விட மாட்டோம். ஹிந்தி அரக்கின்னு சொன்னா விட்டுருவோமா? ஹிந்தி அரக்கின்ற வார்த்தையும் சரி, இந்தி அரக்கின்னு சம்பந்தப்பட்ட உருவ பொம்மையை எரிப்பது போன்ற காட்சியையும் கட் பண்ணுங்க. தேச விரோதின்ற வார்த்தை படத்துல சில முக்கியமான காட்சிகளில் அந்த வார்த்தையை நீங்க யூஸ் பண்றீங்க, தேச விரோதின்ட்டு இருக்கக்கூடாதே. அந்த வார்த்தையெல்லாம் இந்த படத்துல வரவே கூடாது, பண்ணுங்க கட்டு. அதே மாதிரி போஸ்ட் ஆபீஸ் நோட்டீஸ் போர்டு, தபால் நிலைய அறிவிப்பு பலகையில வந்து மாட்டு சாணியை வச்சு அழிக்கிற மாதிரி காட்சியை வச்சிருக்கீங்க, வைக்கக்கூடாதே. பார்க்கும் போதே எங்களுக்கு கோபம் கோபமா வருது, கட் பண்ணுங்க அதை. போராட்டத்தில் ஈடுபடுகின்ற காட்சி, அந்த காட்சியில் குழந்தையுடன் தாயையும் சேர்த்து சுடுவதை போல காட்சி வைக்கக்கூடாதே, நீக்குங்க அதையும். அதே மாதிரி பிற நாடுகளில் மொழி திணிப்பால் ஏற்படுகின்ற சிதைவுகள் குறித்த ஒரு வாய்ஸ் ஓவர்லாம் ஓடுது, ஓடக்கூடாது, அந்த வாய்ஸ் ஓவரை மாத்துங்க. ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் நடக்கும் படுகொலைகள் சம்பந்தப்பட்ட காட்சி இருக்கக்கூடாது, அந்த காட்சிகள்லாம் கட் பண்ணுங்க, குறைங்க அந்த காட்சி. இறந்த உடல்களை அடுக்கி வைப்பதை போன்ற ஒரு காட்சி இருக்கக்கூடாது, இருக்கட்டும், ஐம்பது பர்சன்ட் இருக்கட்டும், ஐம்பது பர்சன்ட கட் பண்ணுங்க. இதை போன்ற இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கட்டு, காட்சியை குறைப்பு இப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? இதெல்லாம் கூட சரி, ஏதோ ஒரு அராஜக காட்சிகள் இருக்கு, வன்முறை காட்சிகள் இருக்கு, குழந்தையோட சேர்த்து அம்மாவை சொல்றாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில சாக்கு சொல்லி கட் பண்றதுக்கு நியாயம் கூட சொல்றாங்க கூட வச்சுப்போம். ஆனா பாருங்க, அண்ணாதுரை சம்பந்தப்பட்ட வசனம் வந்தது என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அந்த காட்சியை வெட்டுங்கன்றாங்க. ஏன் இப்படி பயந்து வரோம் இல்லைங்களா? அந்த அச்சம் எவ்வளவு காலத்துக்கு இருக்கிறதோ அவ்வளவு காலத்துக்கும் ஆட்சியில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த அண்ணாதுரை தான் ஆள்வதாக பொருள் அப்படின்ற வார்த்தை ஃபயரா எரியும் போது உள்ளுக்குள்ளிருந்து வெளியே பயந்து வந்துதான் ஆகணும். அதுவரை அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆள்வதாக பொருள் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதன் முழு அர்த்தம் அவர் பேசிய பேச்சு.
ஓராண்டுக்கு முன்னால் நான் பதவிக்கு வந்தேன். இந்த ஓராண்டில் மூன்று முக்கியமான காரியங்களை செய்திருக்கிறேன். ஒன்று, சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம். இரண்டு, தாய் திருநாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம். மூன்று, தமிழ்நாட்டில் இந்திக்கு இடமில்லை என்றும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்கிற இருமொழி கொள்கை அறிவிப்பு. இதை பார்த்துவிட்டு பலருக்கு கோபமும் ஆத்திரமும் வருகிறது. அண்ணாதுரை கொண்டு வந்த இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று கருதினாலே உடனே மக்கள் வெகுண்டெழுவார்கள் என்கிற அச்சமும் கூடவே வரும். இந்த நாட்டை இருக்கிற வரை இந்த அச்சம் இருக்கிற வரையில் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆளுகிறார் என்று பொருள். இந்த அச்சம் எவ்வளவு காலத்திற்கு இருக்கிறதோ அவ்வளவு காலத்திற்கும் ஆட்சியில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆள்வதாக பொருள்.
பாத்துக்கோங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் தெரிக்க தெரிக்க அந்த சமயத்துல பேசினதை மீண்டும் ஞாபகப்படுத்தும் போது பயந்து வரத்தானே செய்யும். அப்படி வரும்பொழுது வரக்கூடாதே, இந்த டைலாக்லாம் வைக்கக்கூடாதே, கட் பண்ணுங்க அந்த டைலாக். அதிகாரப்பூர்வமாக நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி செய்த முதல்வர் சொன்னது அது நாடாளுமன்றத்திலும் பதிவாகி இருக்கு, சட்டமன்றத்திலும் பதிவாகி இருக்கு. அப்படி இருக்கிற அந்த வார்த்தையை கேட்கும் போது இவங்களுக்கு இப்பவும் பாருங்க, இத்தனை ஆண்டு காலம் கழித்தும் கூட ஏதோ ஒரு வகையில இவங்களை உள்ளுக்குள்ள டிஸ்டர்ப் பண்ணுன்னு சொன்னா, அப்போ ஏதோ ஒரு வகையில இன்றைக்கும் இவங்களுக்கு குத்திக்கினே இருக்குது.
எவ்வளவு காலம் உங்களிடம் இருக்கிறதோ அவ்வளவு காலமும் அண்ணாதுரைதான் இந்த நாட்டை ஆளுகிறார் என்று பொருள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் நடந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட பராசக்தி திரைப்படமும் சரி, அந்த திரைப்படத்தோட தலைப்பையும் கேட்டாலே
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
அந்த மாதிரி அதிர்ந்து போய் தான் தெறிக்க தெறிக்க இருக்குன்னு ஒரு பயத்தின் காரணமாகத்தான் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கட்டை கொடுத்து சென்சார் சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. திட்டமிட்டபடி பராசக்தி திரைப்படம் வெளிவந்தது இருக்கட்டும், அது ஒரு ஓரமாகட்டும், தப்பு கிடையாது. இப்போ விஜய் இந்த சென்சார் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேள்வி அவர்கிட்ட இருக்கு. மக்களுக்கு ஒண்ணுன்னா நான் வந்து நிப்பேன், நான் ஜனநாயகன் அப்படின்ற ஒரு தலைப்போடு எடுத்து வைத்திருக்கும் இந்த திரைப்படத்தை குறித்து எந்த ஒரு வார்த்தையும் சென்சார் போர்டை எதிர்த்தோ மத்திய அரசை எதிர்த்தோ குரல் கொடுக்கல. குரல் கொடுக்காம அமைதியா இருக்கும்போதே தெரியுது, இந்த பழியையும் தூக்கி திமுக அரசு மேல போட்டு அரசியல் நாடகம் பண்ணலான்ற ஒரு மெகா பிளானை வச்சுதான் ஊட்டின்னு இருக்காருன்ட்டு. ரெண்டாவது, என்னையா இது, அறிஞர் அண்ணான்ற வார்த்தை வந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது? அவர் பேசுனது தானே அது, அதிகாரப்பூர்வமாக இருக்கிறது தானே அது, பதிவானது தானே. அந்த வசனத்தை எதுக்காக நீங்க நீக்கிறீங்க? நீங்க எங்க கேக்குறீங்க? பராசக்தி படத்தில் நீங்க நடிச்சிருக்கீங்களா? ஏங்க, என் கட்சியோட கொள்கை தலைவருங்க அறிஞர் அண்ணா அவர்கள், அவரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற அவர் சம்பந்தப்பட்ட வசனத்தை நீங்க நீக்கிறீங்கன்னா நான் கேட்காம வேற யார் கேட்பாங்க? நான் யார் தெரியுமா? பெரியாரோட பேரை அறிஞர் அண்ணா அவர்கள் தான் எனக்கு வழிகாட்டி, நான் தான் கேட்பேன்னு சொல்லி கேட்டிருக்க வேண்டியதானே. என்னப்பா உங்களை அந்த டயலாக் எந்த வகையில டிஸ்டர்ப் பண்ணுட்டு? ஏன்னா பாருங்க, தமிழ்நாடு முதல்வர் சென்சார் போர்டை எதிர்த்து வாய்ஸ் கொடுத்திருக்காரு. பராசக்தி திரைப்படத்துக்காக இல்ல, பராசக்தி திரைப்படத்துக்கு சென்சார் கிடைத்த பிறகுதான் வாய்ஸ் கொடுத்திருக்காரு எதிர்த்து. இடி ஐடி போன்ற துறையின் வரிசையில சென்சார் போர்டு இப்ப புதுசா சேர்ந்திருக்குன்ட்டு. எங்க தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் மாற்று சக்தியாக நான் வந்திருக்கேன், பெரும் படை பட்டாளத்தோடு வந்திருக்கேன்னு சொல்லி களமிறங்கிய விஜய ஒரே ஒரு வாய்ஸ் கொடுக்க சொல்லுங்க. ஆனா இது குறித்து கொடுக்க வேண்டாங்க. ஜனநாயகம் திரைப்படத்தில் நாங்க என்னங்க தப்பு பண்ணிட்டோம்? எதுக்காக எங்க படத்தை நிறுத்தி வச்சிருக்கீங்க? இதற்கு முன்பாக எவ்வளவு அநியாய அக்கிரமான திரைப்படம் வந்திருக்கு, சென்சார்லாம் அனுமதித்து அந்த படத்தை நீங்க தியேட்டர்ல போட்டிருக்கீங்க. கேரளா ஸ்டோரி மறந்து போச்சா உங்களுக்கு? நாங்க ஞாபகப்படுத்தட்டுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வெளிவந்த கேரளா ஸ்டோரின்ற படத்தோட இயக்குனரான சுதீப் தோசன் அவர் பண்ணாத அக்கிரமமா, அவர் எடுத்து வைக்காத அநியாயமா, எந்த ஒரு ஸ்டேட்டோட பெயரை குறிப்பிடாமல் ஒரு கற்பனையான மாநிலம், இந்த மாநிலத்தில் இதை போல் நடக்குது. எதை போல முப்பத்தி இரண்டாயிரம் பெண்கள் காணாமல் போயிருக்காங்க. அப்படி காணாமல் போன பெண்கள் அனைவரும் கட்டாய மதமாற்றம், இஸ்லாம் மதத்துக்கு கட்டாயமாக மதமாற்றம் செய்யப்பட்டு, அப்படி கட்டாய மதமாற்றம் செய்யப்பட்ட அந்த பெண்கள் அனைவரும் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்புக்கு பல நாடுகளுக்கு அனுப்பியிருக்காங்கன்ட்டு எடுத்து வச்சார் இல்லைங்களா கேரளா ஸ்டோரி. அந்த கேரளா ஸ்டோரி படம் சென்சாருக்கு வரும்போது என்ன கேட்டிருந்தோம்? என்னப்பா டைரக்டர் யார்ப்பா இங்க வாங்கப்பா, Sudipto Sen, what is this? முப்பத்தி ரெண்டாயிரம் பெண்கள் கேரளா மாநிலத்திலிருந்து மட்டுமே காணாமல் போயிருக்காங்க. அந்த பெண்கள் அனைவரும் கட்டாயமாக இஸ்லாம் மதத்துக்கு மாற்றப்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளுக்கு அனுப்பியிருக்காங்களா? இங்க ஆதாரத்தை காட்டுங்க, அதிகாரப்பூர்வமான டேட்டா உங்ககிட்ட இருக்கா, எடுத்து போடுங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமான டேட்டாவை வாட்ச் பண்ணிட்டு தானே அந்த படத்துக்கு சென்சார் கொடுத்துருக்கணும். ஆனா பாருங்க, சென்சார் கொடுத்துருக்காங்க. சென்சார் கொடுத்த பிறகு இது சம்பந்தப்பட்ட வழக்கு நீதிமன்றத்துக்கு போகும்போது அந்த இயக்குனர் சுதீப்தோ சென் என்னென்ன நீதிமன்றத்தில் வந்து சொன்னாரு, ஐயா இது சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஆதாரம் எங்ககிட்ட இல்லையா, அப்போ எப்படிப்பா கேரளா மாநிலத்திலிருந்து மட்டுமே முப்பத்தி ரெண்டாயிரம் பெண்கள் காணாமல் போய் கட்டாய மதமாற்றம் செய்யப்பட்டு தீவிரவாதிகளை மாத்திருக்காங்கன்னு சொல்றீங்க, ஒரு குறிப்பிட்ட மதத்தை டார்கெட் பண்ணி அநியாயத்துக்கு பேசியிருக்கீங்களே, ஆதாரம் இருக்கான்னு கேட்டாங்க. இல்லைன்னு அது அது சம்பந்தப்பட்ட ஆதாரம் என்னிடம் இல்லை என்று ஓப்பன் கோர்ட்ல உண்மையை ஒப்புக்கொள்கிறார். அப்படி எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் கேரளா மாநிலத்தின் பெயரை பயன்படுத்தி அந்த ஸ்டேட்ல இருந்து மட்டுமே இவ்வளவு ஆயிரக்கணக்கான பெண்கள் காணாமல் போயிருக்காங்கன்னு எதை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்டீர்கள் என்று சென்சார் போர்டை கேட்டிருக்கணும் இல்லைங்களா? சென்சாரை கொடுத்துருக்க கூடாது இல்லைங்களா? சென்சார் கொடுத்த பிறகு இது சம்பந்தப்பட்ட வழக்கு நீதிமன்ற விசாரணையில் இருக்கும்போது கடைசியில இந்த வழக்குல வந்த தீர்ப்பு என்னங்க? இந்த படத்துக்கு சென்சார் கொடுத்துட்டாங்க. சென்சார் கொடுத்த ஒரு படத்தை நிறுத்தி வைப்பதற்கு அனுமதி கிடையாது. அதனால பாருங்க நாங்க ரிலீஸ் பண்றோம். ஆனா பாருங்க நான் சொன்னதெல்லாம் பொய், தப்பு தப்பான தகவலை கொடுத்துட்டேன், இது சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஆதாரம் என்கிட்ட இல்லைன்ற ஒரு டிஸ்கிளைமரை போட்டுட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிக்கோங்கன்னு ஒரு தீர்ப்பு வருது. இந்த படத்தை எடுத்து வைத்த இயக்குனர் சுதீப்தோ சென்னே என்கிட்ட எந்த ஒரு ஆதாரம் இல்லைங்க, நான் பொய்யா எடுத்து வச்சிட்டேன்ற ஒரு உண்மையை நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்ட பிறகும் கூட நம்ம ஜி இருக்கார் இல்லைங்களா, தேர்தல் பிரச்சாரத்துக்கு இந்த படத்தை பயன்படுத்தி கொண்டார் என்றால் பாருங்கள்.
आतंकी साजिश पर बनी फिल्म केरला स्टोरी, ये केरला स्टोरी की इन दिनों काफी चर्चा है। कहते हैं केरला स्टोरी सिर्फ एक राज्य में हुई आतंकवादियों की छद्म नीतियों की साजिशों पर आधारित है। देश का इतना खूबसूरत राज्य, जहां के लोग इतने परिश्रमी।
இந்த மாதிரி ஜி பேச தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, மோடி அவர்கள் எப்பவுமே அவர் பேசும்போது அவருக்கு முன்பாக டெலிபிராம்டர் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டெலிபிராம்டரை எடுத்துட்டு அதற்கு பதிலாக கண்ணாடியை வச்சுட்டாங்க போது. கண்ணாடியை பார்த்து பேசுறாருன்னு ஒரு சந்தேகம். ஏனென்றால் கேரளா மாநிலத்தில் முப்பத்தி ரெண்டாயிரம் பெண்கள் காணாமல் போயிட்டாங்க சொன்னாங்க இல்லைங்களா. உண்மையில் காணாமல் போனது குஜராத் மாநிலத்தில். மாடல் மாடல் மாடல்னு சொல்றான், அந்த மாடலான குஜராத் மாடல் மாநிலத்தில் தான் பாருங்க நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் காணாமல் போயிருக்காங்க. அது சம்பந்தமாக நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ கொடுத்த அடிப்படை ஆதாரங்கள் உண்மையில் காணாமல் போனது குஜராத் மாநிலத்தில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள். ஆனா பாருங்க, அது கேரளான்னு மாத்தி வச்சுட்டாங்க. இப்போ மாத்துறது கூட இருக்கட்டாங்க. இப்போ பாருங்க, முப்பத்தி ரெண்டாயிரம் பெண்களை கேரளா மாநிலத்திலிருந்து மட்டுமே மதம் மாற்றம் பண்ணி, லவ் ஜிகாத்துன்ற பேர்ல மதம் மாற்றம் பண்ணி ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்புக்கு அனுப்புற வரைக்கும் இந்த நாட்டுல இன்டெலிஜென்ஸ் இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறைன்னு இருக்கும் இல்லைங்களா, அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்கணும் இல்லைங்களா? சுதிப்தோ சென் என்கின்ற ஒரு இயக்குனருக்கு தெரிந்த இந்த ரகசியம் நமது நாட்டோட உளவுத்துறைக்கு எப்படி தெரியாம போச்சு? முப்பத்தி இரண்டாயிரம் பெண்களை ஒரே ஒரு மாநிலமான கேரளாவில் இருந்து மட்டுமே இவ்வளவு ஆயிரக்கணக்கான பெண்களை மதமாற்றம் பண்ணி தீவிரவாதிகளை மாற்றுற வரைக்கும் நாட்டோட உளவுத்துறை என்ன பண்ணிருந்ததுன்னு கேட்கணும் இல்லைங்களா? அப்ப இதையெல்லாம் மையப்படுத்தி விஜய் கேட்டுக்க வேண்டியதுதானே, என்னையா இது இவ்வளவு பெரிய அக்கிரம அநியாயமா? அதுவும் பாருங்க, ஒரு மதத்தை குறிப்பிட்டு டார்கெட் பண்ணி மையமாக வைத்து இவ்வளவு அக்கிரம அநியாயமான பொய்யை ஒரு படமா எடுத்து வச்சிருக்காங்க. என்ன ஏதுன்னு கேட்காம எந்த ஒரு ஆதாரத்தையும் செக் பண்ணாம சென்சார் கொடுத்து அந்த படத்தை தியேட்டர்ல போட்டு வச்சிருக்கீங்க. இதுக்கெல்லாம் மட்டும் சென்சார் கொடுப்பீங்க, நாங்க என்னையா தப்பு பண்ணோம் அப்படின்னு கேட்க வேண்டியதுதானே விஜய்? காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படின்ற ஒரு படம், அந்த மாதிரி ஒரு அக்கிரமமான அநியாயமான படத்தை இதற்கு முன்பாக வேற யாராவது எடுத்திருப்பாங்களான்னு தெரியாது. ஆனா பாருங்க, எடுத்தாங்க. எடுத்ததை போட்டு பார்த்தாங்களோ இல்லைன்னு தெரியாது. அவ்வளவு அநியாயமா அக்கிரமமான அக்கிரமமான காட்சிகள் நிறைந்த அந்த காஷ்மீர் ஃபைல்ஸை சாங்ஷன் சாங்ஷன் சென்சார் கொடுத்தாச்சா, பாருங்க பாருங்க போட்டுக்கோங்க, பிரச்சனை கிடையாது. அனிமல்னு ஒரு படம், ஹிந்தியில வெளிவந்த அனிமல் அப்படின்ற ஒரு திரைப்படம், அந்த படத்துக்கு எப்படிங்க சென்சார் கொடுத்தாங்க? ஏனென்றால் பாருங்க, அந்த படம் முழுக்குமே ரத்த ரணகல காட்சி என்பதோடு மட்டுமல்லாமல் இஸ்லாம் மதத்தை சேர்ந்த ஒரு வில்லனாக ஒரு கதாபாத்திரத்தை மையப்படுத்தி என்னென்ன அநியாய அக்கிரமமான காட்சி அமைப்பை வைக்கணுமோ எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. சென்சார் கட்டு கொடுக்காம முழுசா ரிலீஸ் பண்ணிருக்காங்க அனிமல் திரைப்படத்தை. பராசக்தி திரைப்படத்துக்கு எதுக்காக இத்தனை இடத்துல கட்டு கொடுக்கணும்? அண்ணான்ற பேரு பரத்தை கூட கட் பண்ற இவங்க தான் Kashmir files, Kerala story, Animal அப்படின்ற ஒரு காவியம், இதுக்கெல்லாம் சென்சார் கொடுத்துருக்காங்க. இருக்கட்டுமேப்பா, என்ன இப்போ எப்படி நீங்க என்ன மாதிரி உண்மையை நீங்க எடுத்து போட்டாலும் இது முழுக்க முழுக்க பாருங்க மறைமுக உறவுக்காரர்கள் திமுகவும் பிஸ்கேஜேபி கட்சி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற சதின்னு தான் பாருங்க நாங்க இந்த நிமிஷம் மட்டும் ஊற்றின்னு இருப்போம். ஏன் அப்படி? ஏன்னா பாருங்க, திமுக அரசுக்கு எதிராக எடுத்து ஊற்றுவதற்கு இவங்க கிட்ட எந்த ஒரு ஆயுதம் இல்லை போலுக்கு. அதனால தான் பாருங்க ஏதாவது ஒரு பொய்யான நெரட்டிவை நம்மளே செட் பண்ணி அதை ஆயுதமாக்கி உருட்டலான்னு பிளான் பண்ணுகிறாங்க.
திமுகவும் பாஜகவும் தான் இங்க கள்ள கூட்டணியில.
மக்கள் திமுகவை எப்படி நினைப்பாங்கன்னு தெரியும்.
பாஜகவும் திமுகவும் மறைமுக கூட்டணியில இருக்கிறாங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து, சாரி, இந்த ஜனநாயகன் திரைப்படத்தோட சென்சார் டிராமாவை குறித்தும், புதுசா பாருங்க இன்னொரு டிராமா ஒன்று ஆடா இருக்குங்களே, பிரச்சார வாகனம் பறிமுதல் டிராமா, அது குறித்தும் சேர்த்து நீங்க உங்க கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. நாளைய காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.